முருக பெருவிழா எடுத்த மாதிரி இங்க பெருவுடையார் பெருவிழா ஒண்ணு எடுத்து விட்டு போங்களேன், அப்படியே டைரக்டா போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துருங்க. அமெரிக்காலாம் போறீங்க, இந்த பெருவுடையார் கோயிலுக்கு வரப்படாதா சாமி? ஒரு நூறு ரூபா நாணயத்தை வெளியிட்டு அதுல பலதரப்பட்ட உடன்பாடுகளை எட்டி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்காங்க. தமிழ்நாடை எந்த அளவுக்கு விற்பனை செய்யலாம் என்கின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு ஒரு சக்கரை ஆலையை சாராய ஆலையாக மாத்தி வச்சிருக்கிறார் அக்கா கனிமொழி அவர்கள். That is Dravida model. இப்ப ஐயா ஸ்டாலின் ஒரு முருகனை வச்சிருக்காங்க. அந்த முருக பெருவிழால அது தெற்கே இல்லாம வடக்கே இல்லாம ஏதோ ஒரு ஆங்கிள் இருக்கு. இது இந்த முருகனா அல்லது அந்த முருகனா? அதாவது பாதி நாம் தமிழர் கட்சி பிரிண்ட் எடுத்து பாதி அந்த எக்ஸ் முருகனை வச்சு ஒரு கோஆபரேட் பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்கு இந்த முருக பெருவிழா? இவர்கள் தான் பகுத்தறிவு கூட்டம் என்றார்கள், இவர்கள் தான் கடவுள் மறுப்பு பேசினார்கள், இவங்க தான் பிள்ளையார் சிலையை செஞ்சு கொண்டு வந்து நடுத்தரில் போட்டு உடைச்சாங்க, இவர்கள் தான் அவருடைய வாரிசு என்கிறார்கள். எதற்காக இந்த விழா நடத்துறாங்க? வணங்குகின்ற சாமியா அல்லது வாழுகின்ற பூமியா என்று. சாமிக்காக பல நாட்கள் நாம் ஓடினோம், பூமிக்காக ஒரு நாள் கூட நாம் இதுவரை செலவிட்டதில்லை. எத்தனை எத்தனையோ சாமிகள் இந்த மண்ணில் இருக்கிறது. ஆனால் இந்த சாமிகள் அத்தனையும் என்னை பாதுகாக்கணும், என் நிலத்தை பாதுகாக்கணும், என் வளத்தை பாதுகாக்கணும் என்று நம்மால் உருவாக்கப்பட்டோ அல்லது நினைக்கப்பட்டோ அல்லது இயற்கையின் கொடையாகவோ அல்லது ஏதோ காலத்தின் கட்டாயமாகவோ மாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் உண்மையில் நாம் நன்றி கடன் பட்டிருக்கின்ற ஒரே சாமி இந்த பூமி மட்டும்தான். இந்த தஞ்சை டெல்டா மாவட்டங்கள்ல மிக பெரும் பிரச்சனை காவிரி நதிநீர் பிரச்சனை, எல்லாருக்குமே தெரியும். எனக்கு முன்னால் பேசியவர்கள் கூட தொடர்ந்து அதே தான் வலியுறுத்தினாங்க. இந்த காவிரி தொடங்கிய இடத்திலிருந்து முடிகின்ற இடம் வரை ஒரு பரந்துபட்ட நிலப்பரப்பு. எப்படி நெல்லு போட்டா நெல்லு விளையும், சொல்லு போட்டா சொல்லு விளையும் சொல்றாங்களோ அது போன்று நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை பன்மடங்கு அறுவடை செய்யக்கூடிய அளவிற்கான ஒரு நிலப்பரப்பு. இன்னும் சொல்ல போனால் இது ஒரு உயிர் மண் அப்படிதான் சொல்லணும். மணல் இல்ல, மண்ணு. இந்த உயிர் மணலை இதுவரைக்கும் இந்த மண்ணில இருந்து அகற்றி காசாக்கினவர்கள், மணல் குவாரி நடத்துறவங்க, கல் குவாரி நடத்துறவங்க, மரங்களை வெட்டி வீழ்த்தியவர்கள், சாலை போடுறதுல கான்ட்ராக்ட் எடுத்தவங்க, இவங்க யாரு என்னன்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா மொத்தமாவே இந்த ரெண்டு மூன்று கட்சிகளை சார்ந்தவர்களா தான் இருக்கு. நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைத்தீர்களோ அவர்கள் தான் மொத்தமாக குத்தகை எடுத்து வித்து கொண்டிருக்கிறாங்க இந்த வளங்களை எல்லாம். இப்ப நமக்கான கேள்வி என்ன அப்படின்னா, எதை நினைத்து நாம் வாழப்போகிறோம்? ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி எங்கள் பூமியை காப்பாற்றுங்கள் என்று போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை எடுத்துக்கொண்டு, கன்னியாகுமரியா மலைகளை வெட்டாதீங்க, தஞ்சையா மணல் குவாரி நடத்தாதீங்க, காவிரி நதி நீரை மீட்டுக் கொடுங்க என்றெல்லாம் ஒவ்வொரு மாவட்டங்களில் என்னென்ன வளம் சார்ந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ போராடி கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் திமுக முருக பெருவிழா எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க.
நம்ம சின்ன பிள்ளையில ஒரு முருகன் பார்த்திருப்போம், ரொம்ப அழகா இருப்பாரு. ஆனா அவரை பார்த்தா நம்ம முருகன் மாதிரி இருக்க மாட்டார், எங்க வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண முருகன் மாதிரி இருப்பார். பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு வந்த பிறகு நான் ஒரு முருகனை பார்த்தேன், என்ன நெஞ்சு வெட்டச்சு ஒரு முருகன் நிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே காட்டில் மலைகளில் ஏறி வேட்டையாடி பாதுகாத்த ஒரு பாதுகாவலன் எப்படி இருப்பானோ அப்படி அந்த முருகனை பார்த்தோம். இப்ப ஐயா ஸ்டாலின் ஒரு முருகனை வச்சிருக்காங்க. அந்த முருக பெருவிழால அது தெற்கே இல்லாம வடக்கே இல்லாம ஏதோ ஒரு ஆங்கிள் இருக்கு. இது இந்த முருகனா அல்லது அந்த முருகனா, அதாவது பாதி நாம் தமிழர் கட்சி பிரிண்ட் எடுத்து பாதி அந்த எக்ஸ் முருகனை வச்சு ஒரு கோஆபரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல என்ன ஏன் திடீர்னு இவங்களுக்கு இப்படி ஒரு சூழல் அப்படின்னு எனக்கு முன்னால் பேசிய மரியாதைக்குரிய என்னுடைய இளவல் சரவணன் வந்து இப்படியெல்லாம் உரையாற்றிருப்பார். தம்பி, என்னைக்காச்சும் இவ்வளவு நீளமா இவ்வளவு நெடியதாளாக நம்ம முதலமைச்சர் பேசி பார்த்ததுண்டா தம்பி? எழுதி வச்சு படிச்சாலுமே அவரால் அவ்வளவு நீளமாலாம் பேச மூச்சு வாங்கும். அவ்வளவு நீளமா அவ்வளவு அடுக்குமுறையெல்லாம் பேச முடியாது. என்ன காரணம்னா, எதுக்கு இந்த முருக பெருவிழா? இவர்கள் தான் பகுத்தறிவு கூட்டம் என்றார்கள், இவர்கள் தான் கடவுள் மறுப்பு பேசினார்கள், இவங்க தான் பிள்ளையார் சிலையை செஞ்சு கொண்டு வந்து நடுத்தரில் போட்டு உடைச்சாங்க, இவர்கள் தான் அவருடைய வாரிசு என்கிறார்கள். எதற்காக இந்த விழா நடத்துறாங்க? ஏன்னா நூறு விழுக்காடு இந்து என்று பாரதிய ஜனதா கட்சி தன்னை சொல்லியது. நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்து இருக்கிறோம் ஐயா ஸ்டாலின் சொல்லிட்டார். அதை நிறைவேற்றுகின்ற விதமாக அந்த பஞ்சாமிர்த கம்பெனியோட ஏதோ கான்ட்ராக்ட் பேசிவிட்டு வந்த ரெண்டாயிரம் பேருக்கு பஞ்சாமிர்தம் தரேன்னு சொன்னாங்கல்ல, அவங்கள்ட்ட ஏதோ கான்ட்ராக்ட் பேசிட்டு அந்த தீபம் விளக்கெண்ணையோட ஒரு கான்ட்ராக்ட் பேசிட்டு மொத்தமாக எல்லாம் கான்ட்ராக்ட் தான் முருகனுக்கே முடிச்சு விட்டாங்க. நாங்க என்ன சொல்றோம், அப்படியே தஞ்சாவூருக்கு வாங்க, முருக பெருவிழா எடுத்த மாதிரி இங்க பெருவுடையார் பெருவிழா ஒண்ணு எடுத்து விட்டு போங்களேன், அப்படியே டைரக்டா போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துருங்க. அமெரிக்காலாம் போறீங்க, இந்த பெருவுடையார் கோயிலுக்கு வரப்படாதா சாமி? என்ன அவ்வளவு என்ன பிரச்சனை? இது ஒரு பக்கம். உங்களுக்கு தெரியுமா, அறுநூறுக்கும் மேற்பட்ட நாட்கள், அறுநூத்தி இருபத்தி ஐந்தாவது நாள் போராட்டத்துல நான் போய் கலந்து கொண்டேன். ஒரு விவசாய பெருங்குடி மக்கள், உலகத்துக்கெல்லாம் உணவளித்த விவசாயி இந்த திருமண்டாங்குடி சக்கரை ஆலைய அக்கா கனிமொழி அவர்கள், நான் வேற அந்த ஆலை வந்து அக்கா கனிமொழி அவர்களுடைய பினாமி தான் நடத்தி கொண்டிருக்கிறார். அது அவருடைய ஆலை தான் பேசியிருந்தேன். தேர்தல் நேரத்துல என் மீது தேர்தல் ஆணையத்துல போய் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் வழக்கு தொடுக்கல, அவரோட தோழியை வச்சு வழக்கு தொடுக்க சொன்னாங்க. இப்பதான் தகவல் வந்திருக்கு, அண்ணன் கே என் நேருவும் அதுல ஜாயிண்ட் ஆயிருக்கிறாரு, சேர்த்தே போடுங்க, சந்திச்சிருவோம் வழக்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம், ஆதாரத்தை நான் கொடுத்து விடுகிறேன், இது உங்களுக்கு சொந்தமானதுதான் அப்படின்னு கொடுத்து ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்துங்க, அரசினுடைய ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒரு சர்க்கரை ஆலை. அந்த சர்க்கரை ஆலைய வெறும் எண்பத்தி மூணு கோடி ரூபாய், அது அஞ்சு தவணை. எனக்கு காசே இல்லை பாருங்க, அவங்ககிட்ட காசே இல்ல. அஞ்சு தவணையா அந்த எண்பத்தி மூணு கோடி ரூபாய் நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு ஒரு சக்கரை ஆலையை சாராய ஆலையாக மாத்தி வச்சிருக்கிறார் அக்கா கனிமொழி அவர்கள். That is Dravida model. அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தி விட்டு டாஸ்மார்க்க மூடுங்கன்னா எப்படிங்க மூடுவாங்க? இவர்கள் தான் இந்த நிலத்தை பாதுகாக்க வந்தவர்களா? அறுநூத்தி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல போராடியும் அந்த மக்களுக்கு இதுவரை விடிவு காலம் பிறக்கல.
இன்னொரு பக்கம் இந்த செல்லா காசுன்னு சொன்னாங்கல்ல, நூறு ரூபா நாணயம், அவரை கொண்டாந்து ராஜ்நாத் சிங் உட்கார வச்சு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? எனக்கு வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு வடிவேல் காமெடி தோணுச்சு. என் குடும்பத்தை அவன் கேவலமா பேசுறதும், அவன் குடும்பத்தை நான் ரொம்ப கேவலமா பேசுறதும், இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு ஜகஜங்க. வெளியில அடிச்சுக்கிட்டு சாகுற மாதிரி ஒரு பிம்பம். ஆனா உள்ள பாத்தீங்கன்னா அவங்களோட குலம் கோத்திரம் எல்லாத்தையும் உட்கார்ந்து பேசி கலந்து இவ்வளவு பேசுகிற நீங்கள் இந்த காவிரி நதிநீர் உரிமை உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கிய போதும் நீங்கள் ஏன் தர மறுக்கிறீர்கள்? மத்திய அரசு தலையிட்டு உடனே தீர்த்து கொடுங்கள். பேசல. ஏங்க ஆசிரியர்கள் சம்பளம் கொடுக்கல? எங்களுக்கு வந்து மத்திய அரசு காசு தரலீங்க. ஏங்க நான் அரசினுடைய நிறுவனங்கள் எல்லாம் இதுவரைக்கும் கடல்லே போயிட்டு இருக்கு, எங்களுக்கு மத்திய அரசு காசு தரலீங்க என்றெல்லாம் நீங்க சொல்லுகிறீங்கல்ல. பக்கத்துல உட்கார்ந்து பேசும்போது இந்த நூறு ரூபாய் சல்லா காசை வாங்குறதுக்கு ஒரு கோடி ரூபாயாமே. ஏன்னா ஒரு கோடி ரூபா கொடுத்தாக்கா யார் வேணாலும் நானே வெளியிட்டுக்கலாமாமே, அது ஒரு ஏதோ ஒரு ஸ்கீம் இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியலையே. அவ்வளவுதானா? இது முன்னாடியே சொல்லியிருந்தா நம்ம ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்து எல்லாத்தையும் வாங்கி போட்டு தலைவர் பேர்ல ஒரு நாணயத்தை திறந்துருக்கலாம்ல. ஒரு கோடி ரூபா கொடுத்தா ஒரு நாணயம் தர்றாங்களாமே. நான் கூட நினைச்சேன் இவரோட பெருமைக்கு, இவருடைய மதிப்புக்கு, இவருடைய எழுத்துக்கு ஏதோ கொடுத்துருப்பாங்க, அதையும் காசு கொடுத்தா வாங்கியிருக்காங்க. என்ன அவரோட புகழுக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்கலாம். அவங்கள்ட்ட இருக்க பணத்துக்கு வெறும் ஒத்த கோடி கொடுத்து ஒரு நூறு ரூபா நாணயத்தை வெளியிட்டு அதுல பலதரப்பட்ட உடன்பாடுகளை எட்டி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்காங்க. தமிழ்நாடை எந்த அளவுக்கு விற்பனை செய்யலாம் என்கின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்ல, வளங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, நிலங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இன்றைய தினம் இலங்கை கடற்படையால நாகப்பட்டினத்தை சேர்ந்த கடலோர மக்கள் பதினோரு பேர் இன்னைக்கு பிடிபட்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பன்னெண்டு பேர், அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பதினஞ்சு பேர். மொத்த தமிழ்நாட்டு கடலோர மக்கள் மீனவர்களையும் கொண்டு போய் இலங்கையிலேயே அடைச்சு வச்சுட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிடும். போராட வேண்டிய வேலையே இருக்காது. பாருங்க, ஒவ்வொரு முறையும் இவங்க பிடிப்பாங்க, இவர் கடிதம் எழுதுவார். அவங்க பிடிப்பாங்க, இவர் கடிதம் எழுதுவார். அவங்க பிடிப்பாங்க, இவர் கடிதம் எழுதுவார். இந்த உத்தியோகத்தை எங்கள்கிட்ட கொடுத்துட்டு நீங்க மீன் பிடிக்க போங்க. ஒரு ரெண்டு நாள் கடல் மத்தல்ல ஒரு ஓரமா போட்டு அந்த கரை ஓரம் நின்னு பாருங்க, அப்ப தெரியும் எங்களோட வலி என்ன, வருத்தம் என்ன அப்படி. இன்னொரு பக்கம் எங்க பார்த்தாலும் நீங்க எங்க திறந்தாலும் சரி, கொல்கத்தால ஒரு சம்பவம் நடந்தது, அதை தாண்டிய பிரச்சனைகளும் சம்பவங்களும் இங்க தமிழ்நாட்டில் நடந்து கொண்டே இருக்கும். இங்க தஞ்சை மாவட்டத்துல பாப்பா நாடுல ஒரு பிள்ளைய பாலியல் வன்கொடுமைக்கு, கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனாங்க. என் ஊரின் பக்கத்து ஊர் வடக்கு பொய்கை நல்லூர், அந்த ஊர்ல வீட்டுல படுத்திருந்த அம்மா, வீட்டுல தூங்கிட்டு இருந்த அம்மா, தன் பிள்ளையோட, கணவர் இல்ல, பிள்ளையோட தூங்கிட்டு இருந்த ஒரு அம்மாவை அந்த பிள்ளைய வல்லுறவுக்கு ஈடுபடுத்த உள்ள புகுந்து அந்த பிள்ளை தன் பிள்ளையை காப்பாற்றி விடுவதற்காக அந்த தாய் தன்னையே இழந்துட்டு ஒண்ணுமே இல்லாம இன்னைக்கு மூச்சு பேச்சு இல்லாம இன்று வரை கிடக்கிறார். இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை. இதெல்லாம் பார்த்து கடந்து போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நாம் என்ன மாதிரியான மக்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இந்த நிலத்தின் மீதான பெருமை என்ன தெரியுமா? இந்த சோழ புலிக்கொடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணில் பறக்கிறது என்றால் தமிழன் அவளுடைய மாண்புக்கு சொந்தக்காரன், அவனுடைய அறம் தான் இது நாள் வரை இதை பறக்க விட்டு வைத்திருக்கிறது. அந்த அறத்தின்பால் வளர்ந்த மக்கள் நாம். ஆனா எல்லாவற்றையும் கடந்து போக, சகித்து போக தொடங்கிட்டோம்.
ஏன் என்று கேட்ப நமக்கு நாதி இல்ல. ஏன் இத்தனை கோடி தமிழ் மக்கள்ல ஒரு தமிழன் கூட இந்த தமிழ்நாட்டை ஆளுவதற்கு திராணி இல்லாம போயிட்டான்? யார் எவர்கள் எந்தவன்ற தெரியாம வாக்கு செலுத்தி வந்தவன் போனவன் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் அமர வச்சீங்க. எல்லாருக்கும் சாதி பெருமை பேசுறீங்க. நான் இந்த சாதி, நீங்கள் அந்த சாதி என்று. உங்கள் சாதிக்காரரா, உங்கள் மதத்துக்காரரா உங்கள் தலைவராக இருக்கிறார்? என்னைக்கா செஞ்சுட்டு பார்த்தோமா? தன் தன் இனத்தினுடைய தலைவன் யார் என்றே அறியாத கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் என்று பாருங்க. அதனால ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் இந்த நிலத்தை பாதுகாப்பதற்கு அந்த போராட்டக்காரர்கள் நிற்கும் போது யார் ஒருவரும் வந்து நிக்கலைங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போய் நின்னுச்சு. போராடுகின்ற இடமெல்லாம் நாம் தமிழர் கட்சி தேவை. ஆனால் வாக்கு செலுத்தி வெல்ல வைக்க வேற யாருக்கும் நீங்க வாக்கு செலுத்தி வெல்ல வைக்கிறீங்க. ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, இவர்கள் அதிகாரம் எப்படி இருக்கும் என்று பாருங்கள். எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சியாக நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான முன்னெடுப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறது. வருகின்ற தேர்தலிலாவது உங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான காற்றை, நல்ல காற்றை சுவாசிக்க, நல்ல நிலத்தில் வாழ, நல்ல விவசாய பொருட்களை உண்ண ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கள், வலிமை தாருங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.